குமார் சார் வணக்கம். நான் உங்கள்கிட்ட கேட்கறது, தூத்துக்குடி மாவட்டம் அந்த பகுதியிலிருந்து உங்களை நான் கேட்பதற்கு மிக தகுதியான ஒரு ஆளுமையாக நான் நம்புகின்றேன். கடந்த ஒரு வாரத்திற்கு மேற்பட்ட இந்த பாதிப்புகளை சொல்ல முடியாது. அழுகை குரல் இப்படியெல்லாம் இருக்கின்றது. ஒரு நல்ல சிறப்புமிக்க நாட்களில் கிறிஸ்துமஸ் நடந்திருக்கிறது, அடுத்து நியூ இயர் வரப்போகின்றது, பொங்கல் தமிழர்களின் திருநாள். இந்த சோலையில் தூத்துக்குடி முழுவதுமாகவே அழிந்திருக்கிறது, ஏறல் ஒன்றுமே இல்லை. அந்த கடைகளிலிருந்து அவர்கள் வட்டிக்கு கடன் வாங்கி அல்லது வங்கியிலே கடன் வாங்கி வைத்த பொருட்களை எல்லாம் கண்ணீரோடு கீழே கொட்டுகிறார்கள். நான் கேட்கின்றேன், ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தால் இந்த கடன் நீங்கி விடுமா? அப்படி என்றால் அரசு என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுமல்லவா? இதற்கெல்லாம் சேர்த்து நீங்கள் பதில் சொல்லுங்கள் திருக்குமார்.
அதாவது ஒவ்வொரு வருஷமும் மழை வருகிறது, வெள்ளம் வருகிறது. சில ஆண்டுகள் ஒரு நாலு ஆண்டுக்கு ஒரு முறை, ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை மிக கனமழைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மழை ஏறத்தாழ நூறு வருடங்களுக்கு இல்லாத மழை என்று கணிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம்
ஆனால் எனக்கு இதுல என்னன்னா, எது முக்கியம்னா, வருமுன் காப்பதே காப்பவனே அறிவாளின்னு பாட்டு உண்டு அந்த காலத்துல.
ம் ம்
வருமுன் காக்கிற திட்டத்தை நாம என்ன பண்ணிருக்கோம் இந்த சுதந்திர இந்தியாவுல? நாம வருமுன் காக்கும் திட்டத்துல இந்த இந்த ஆற்று படுகைகளை, அதாவது இடங்கள் காலங்கள் எல்லாமே எப்போதும் இருந்து கொண்டு இருக்கிறது தான்.
ம் ம் ம்
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இதே பூகோள அமைப்புல இதே நாடுகள்லாம் இருந்தது. அன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும், இன்னைக்கு இருக்கு. இன்னும் இன்னும் நூறு வருஷம் கழிச்சா வேற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் இயற்கை சீற்றங்கள், இயற்கையால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி மழைகள் புயல்கள்லாம் வந்தா மழை கண்டிப்பா வரும்.
ம் ம்
அப்படி வந்ததுன்னா அங்க அந்த பக்கத்துல இருக்கிற தண்ணிகள் பூரா கடலுக்கு உள்ள வந்து சேர்றது. நம்ம நம்ம பகுதியை எடுத்துக்கிட்டாக்கா திருச்செந்தூர், அந்த ஆத்தாக்கரை பள்ளிவாசல், இந்த காயல்பட்டணம், இந்த மாதிரி இடங்கள்ல தான் தண்ணி போய் ரீச் ஆகுது.
ம் ம் ம்
கடைசியில ரீச் ஆகுற இடம் தாமிரபரணி, அங்கதானே போய் சங்கமம் ஆகுது.
கண்டிப்பா.
இந்த இந்த இடங்களை நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அங்க இருந்து தாமிரபரணி, நீங்க பாபநாசத்துல இருந்து நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க அந்த ஆற்று படுகைகளை நீங்க பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு மரமும் பத்து டன்னு, பதினஞ்சு டன்னு, ஐம்பது டன்னு, நூறு டன்னுக்கு ஒரு துள் பெரிய பெரிய மரங்கள்லாம் அதுல முளைத்திருக்கிறது, புதர்கள் இருக்கிறது.
ம் சரி.
திருநெல்வேலியை தாண்டி ஆழ்வார் நகர்லாம் வந்தீங்கன்னா தண்ணி போறதுக்கே வழி கிடையாது.
ம் ம்
ஸோ இது இது எல்லாருக்கும் பிராக்டிக்கலா எல்லாருக்கும் தெரியும். மழை வந்த உடனே தண்ணி போயிருந்து வெள்ளம் வந்துட்டு நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே அதை விட்டுட்டு அடுத்ததா போயிடுவோம்.
ம்
அன்னைக்கு நிவாரணத்துக்காக மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு ஏதாவது அரசியல்வாதிகள் கட்சிகள் பணம் கொடுப்பாங்க. இது இப்படிதான் இதான் நடந்துகிட்டு இருக்கிறது.
கண்டிப்பா. சரி.
நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், காமராஜர் ஆட்சி இருந்த காலத்துல அவர் வந்து டேமை கொண்டு வந்தாரு, எத்தனையோ டேமை கட்டினாரு, ஸ்கூலை கொண்டு வந்தாரு.
ம்
நாளைக்கு நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக இலவசமா எதையும் கொடுத்துடல, அல்லது இலவசமா நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம் நம்ம ஆட்சியில இருக்கணுங்கிறதுக்காக எதையும் அவர் செய்யல. நிரந்தரமா அந்த நாட்டுக்கு நல்லது என்னதோ அதை செய்து கொண்டிருந்தார்.
ம் ம்
இப்போ இப்போ இந்த திட்டத்துக்கு இந்த அரசாங்கம் இந்த நாற்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச அரசாங்கம்
ம்
காங்கிரஸா இருக்கட்டும், அதுக்கு பின்னால் வந்த அரசுகளா இருக்கட்டும், அது அறுபத்தி ஏழுல நாங்க தேசிய கட்சிகள்லாம் வேண்டாம், நாங்க மாநில கட்சிகள் தான் மாநிலத்தை பார்த்து போவோம்னு சொல்லக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே இந்த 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 பாதிப்பு நிரந்தரமா நீக்கப்படணுங்கிறதுக்காக எந்த முயற்சியும் எடுக்கலைங்கிறது என்னுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு.
ம் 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 சரி, இப்போ இப் இல்லை
இந்த தூ இதை இவற்றையெல்லாம் தூர்வாரணும். இவற்றையெல்லாம் தூர்வாரி ஒழுங்கா பாதுகாத்து கரைகளை செப்பனிட்டால், ஏன்னா அதிகப்படியான மழைகள் வந்த உடனே, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் முடிச்சிடலாம், முக்கியமான பாயிண்ட்.
சரி, இப்போ ம் ம்
அதிகப்படியான மழைகள் வந்த உடனே தண்ணி ஃப்ளோ கடலுக்கு ஸ்பீடா போக முடியாதனால அங்க அங்க குறுக்கிட்டதுனால சைடுகள்ல உடைந்து உடைப்பு ஏற்பட்டு ஊர்கள்ல தண்ணி போய் இப்படிதான்.
ம்
இப்ப தாமிரபரணி எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநெல்வேலியில அந்த மூணு மூணு மைல் சுற்றளவுக்கு ரெண்டு சைட்லயும் எல்லா பில்டிங்கும் தண்ணிக்குள்ள இருந்தது.
ஆ ம்
இப்ப இது காரணம் என்னன்னா தண்ணி போக்கு ஃப்ளோ அங்க அங்க போக முடியல, இடையில நிறைய இடைஞ்சல் இருக்கிறதுனால தண்ணி வேகமா போக முடியறது இல்லை.
ம்
இத இத வந்து இத வந்து இத ஒரு பர்மனண்டான ஒரு ஸ்கீம் போட்டு இதை தடுக்கலைன்னா இன்னும் எதிர்காலத்துல இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், இந்தியா இங்கதான் அடிக்கடி இந்த பிரச்சனை இருக்கும்னு கணிப்புகள் சொல்லுகிறது.
சரி,
அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்த பிரச்சனைய அரசாங்கங்கள் நிரந்தரமான ஒரு திட்டத்தை போட்டு இதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஆ ம்
ரெண்டாவது, இப்ப பாதிக்கப்பட்டிருக்க பாதிக்கப்பட்டதுல திருச்செந்தூர், காயல்பட்டணம், ஏரல், ஆழ்வார் திருநகர், ஸ்ரீவைகுண்டம், ராதாபுரம், நீங்க எல்லாத்தையும் நீங்க பிரசன்ட் பண்ணும்போது எல்லாத்தையும் சொன்னீங்க.
ம்
எல்லா இடங்களும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னா எனக்கு அந்த சொந்த மாவட்டம், எனக்கு தட்டார்மடம், என எங்க ஆஹ் சொல்லுங்க.
சரி, ஒரு குமார் சார் ஒரு சின்ன குமார் சார் ஒரு குமார் சார் ஒரு சின்ன ஒரு சின்ன தெளிவுக்கு உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ இந்த தட்டார்மடம், உடன்குடி, அப்புறம் உங்கள் ஊரை பக்கத்தில் இருக்கக்கூடிய திசையன் விலை, இந்த சாலைகள்லாம் மிகப்பெரிய ராதாபுரம் வரைக்கும் பாதிப்பு இருக்கு. இப்போ அங்கே நிலைமை எப்படி இருக்கு?
ஆமா, அந்த எங்க ஊர் எங்க ஊரை தாண்டி தான் புத்தன் தருவைன்னு ஒரு பெரிய லேக் இருக்கு, ஒரு இடம் இருக்கு
ராதாபுரம் பாதிப்பே வேற, நான் சொல்றேன்.
எஸ், தெரியும் தெரியும்.
புத்தன் தருவை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ சொல்லுங்க.
அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு அதனுடைய டயா வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அந்த அது அது எல்லா தண்ணி பூரா வந்து அங்கதான் கடைசியில லேண்ட் ஆகும். அதுக்கப்புறம் சீ வந்துடும், கடல் பெரிய ரெட் சாண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் சீ வந்துடும்.
ரைட். ஆ
அங்கெல்லாம் தண்ணி நிறைய வந்திருக்கு, அங்கெல்லாம் வந்திருக்கு.
ம்
நம்பியாத்து தண்ணி அங்கதான் வருது, அங்கதான் வந்து லாஸ்ட்ல எண்டாயிரம் இடம் அதுதான்.
ஆ
கடலுக்கு போகாது, கடலுக்கு போக கடலுக்கு போகிறதுக்கு முன்னே நின்று தேக்கப்பட்டுரும், தேங்கிரும்.
சரி சரி.
ஸோ ஸோ இப்படி பல வழியா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த இந்த இதுக்கு நிரந்தர தீர்வு காணப்படணும்.
ம்
இப்போ வெள்ள நிவாரணத்தை பொறுத்தவரையில திமுக திமுக அரசு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேல சாடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம்.
ம் ம்
அவங்க அவங்க என்ன ஏன்னா இந்த பேரிடர் காலங்கள்ல பேரிடர் நிதின்னு சொல்லிட்டு நானூத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா அது ஸ்டாண்டர்டா வெள்ளம் வந்தாலும் வரலனாலும் வருஷா வருஷம் போக போக வேண்டிய நிதி.
ம் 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 ம்
அதை மே மாசம் ஒரு நானூத்தி ஐம்பது கோடி நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி ஒரு நானூத்தி ஐம்பது கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த டியூவை கொடுத்துட்டாங்க கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
இந்த சமயத்துல இந்த சமயத்துல இந்த வெள்ளம் வந்திருக்கிறது. வெள்ளத்துக்கான ஏற்பாடுகள்லாம் இவங்க எல்லாம் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடிஷனலா பணம் தேவை, அதை அவங்க கொடுக்கல.
ம்
கொடுக்கறதுக்கு இவங்க அணுகிற முறை எப்படி அணுகணும்? உங்க அப்போட் சொத்துன்னு கேட்கலாமா?
ம் ம்
அப்போட் சொத்துன்னு கேட்கலாமா? விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அப்படி கேட்க ஒருமையில பேசலாமா? இவர் வயசு என்ன, அவங்க வயசு என்ன?
சார் இப்போ குமார் சார், இப்போ உங்க அப்பா விட்டு இல்லை, நான் இந்த நிகழ்ச்சியை உங்க அப்பா விட்டு சொத்தா அல்லது உங்க ஆத்தா வீடான்னு அம்மா கேட்க, இல்லை உங்க அப்பா வீட்டில் உள்ள இதை அரசியல் இருக்கான்னு இப்படி ஒரு கீழ்த்தரமான விவாதங்கள் போகுது. இப்போ நான் என்ன கேட்குறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அரசுகளுக்குமே should have a collective responsibility. State கவர்மெண்ட்டுக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்கு.
S,
ஏன்னா என்னதான் ஃபெடரல் இருந்தாலும் நம்ம அந்த சாவரின் கண்ட்ரியில மைய அரசு நமக்கு தலைமையில் இருக்கிறது, ஒரு தாயை போன்றது. நாம் கீழே இருக்கின்ற போது இந்த லோக்கல் அரசியல்வாதிகளுடைய பொறுப்பட்ட பேச்சுக்களை எல்லாம் தள்ளிவிட்டு இதை ஒரு தேசிய பேரிடராக அறிவித்து பன்னெண்டாயிரம் கேட்டாலும் அதற்கு கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வாதத்தில் நியாயம் இல்லை என்று நீங்கள் மறுக்க முடியுமா?
ஆமா. இல்ல, தேசிய பேரிடர் அதுக்கு நிறைய ரெண்டாயிரத்தி அஞ்சு சட்டம் காங்கிரஸும் திமுகவும் தான் சட்டம் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சுல.
ரைட்.
என்எஸ்டி நேஷனல் டிசாஸ்டர் ஸ்கீம்ல இதை கொண்டு வர்றதுக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லைன்றாங்க.
ம்
ஏன்னா நான் அறிந்த வரைக்கும் நான் அறிந்த வரைக்கும் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலுல நம்ம ராமே இது தனுஷ்கோடி தனுஷ்கோடி பாம்பன் பாலெல்லாம் அடி உடைஞ்சது இல்லையா? அந்த பெரிய புயல் மழையெல்லாம் வந்தது.
ம் ம் ம்
அது அது நான் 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 அப்போ சின்ன வயசுல அது நான் கேள்விப்பட்ட விஷயம்.
ஆமா,
அப்போ அது தேசிய பேரிடர் தான் எல்லாம் பயன்படுத்தினாங்க இந்த வார்த்தையை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி தனுஷ்கோடி ரெண்டாயிரத்தி ஐந்துல ரெண்டாயிரத்தி ஐந்துல சுனாமி, ரெண்டாயிரத்தி ஐந்துல சுனாமி.
தனுஷ்கோடி. ம் ஆமா, தனுஷ்கோடி. ம் ம் ம்
அது அது போக ரெண்டாயிரம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கோவிட் அப்படி அப்படிதான் தேசிய பேரிடர் தான் டிவியில எல்லாம் அந்த வேர்ட்ஸ் அப்படித்தான் வந்தது.
ஓகே. ஆ
ஆனால் ஆனால் இது வந்து ஒரு பனிரெண்டு அம்சங்கள் கொண்ட மாநிலமே அதை அறிவிக்கலாம் அப்படிங்கிறத இதுல செக் பண்ணும் போது தெரிகிறது. புள்ளி ஓரத்துல என்ன சொல்றதுன்னா, மாநிலத்துக்கு ஸ்டேட்டுக்கே ஸ்டேட்டுக்கே அந்த அதிகாரம் இருக்கிறது.
சரி. ம்
அவங்க அதை அதை அவங்களே அறிவிக்கலாம். அந்த ஃப்ளட்டு இதெல்லாம் வந்து ட்ரை ஆகக்கூடியது, ஆயிரக்கணக்கான மரண மரணங்கள் ஏற்பட்டு எக்கச்சக்கமான ஈடு செய்ய முடியாத இழப்புகள் இழப்புகள் ஏற்பட்டு பல ஆண்டுகள் ஆனாலும் சரி செய்ய முடியாத ஒரு பெரிய மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டால்தான் அதை தேசிய பேரிடராக உலக சைனாவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜப்பான்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, அதைத்தான் பேரழிவா அறிவிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
நம்ம ஊர்ல அப்படி ஒண்ணு அறிவிக்கலன்னு நிதியமைச்சர் சொல்றாங்க.
சரி சரி சரி,
எது இருப்பினும் எது இருப்பினும் அவங்கள்ட்ட முறையா அணுகுனா கண்டிப்பா அவங்க இப்ப நிதியமைச்சர் அங்க வந்திருக்கிறார்கள், அவங்க எல்லாத்தையும் பார்க்காங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா அதுக்கு ரெமெடி மக்களுக்கு தென் மாநில மக்களுக்கோ சென்னையில் உள்ள மக்களுக்கோ அவங்க கண்டிப்பா நல்ல சூட்டபிள் ரெமெடி அவங்க அதுக்கு அவங்க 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 தான் பினான்ஸ் மினிஸ்டர், அதனால அவங்க முடிவெடுப்பாங்க.
சரி, கொடுப்பாங்க.
பிரதமர் பிரதமர் அதை அனுப்பி கவனிச்சு பார்த்து அந்த மக்களுக்கு வேண்டியதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்கிறத எனக்கு கிடைச்ச தகவல்.
ரைட் ரைட். குமார் சார், இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு அரசாங்கம் அது மைய அரசாக இருந்தாலும் மக்கள் ஆட்சியிலே மக்களிடத்தில் நின்று போட்டியிட்டு இந்தியாவினுடைய கான்ஸ்டியூ ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டில் வெற்றி பெற ஃபார் the people, எல்லாமே மக்களுக்காகத்தான். நீங்கள் பாலம் கட்டினாலும் மக்களுக்காக, சர்வதேச விமான நிலையம் கட்டினாலும் மக்களுக்காக, எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டினாலும் மக் எல்லாமே மக்களுக்காக. அப்படி இருக்கின்ற போது ஒரு அரசு மக்களுக்காக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு ஆட்சியாளன் சொல்லுகின்றான் என்றால் என்ன அளவுகோலில் அந்த ஆட்சியை நாம் பார்க்க முடியும்?
நீங்கள் சொல்றது ரொம்ப மிக சரியானதுதான். மக்களுக்காக தான் எல்லாமே. மக்களாட்சியில மக்களுக்காக மக்களே ஏற்படுத்தி, அரசியல் சட்டத்திலே என்ன சொல்லி இருக்கிறது, மக்களுக்காக மக்களே ஏற்படுத்தி கொண்டு எங்களுக்கு நாங்களே வழங்கி கொண்டு இருக்கிறோம் என்றுதான் சொல்லியிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்காக தான் எல்லாம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ இப்ப தமிழ்நாடு அரசு ம மத்தியில ஒரு நிவாரணம் கேட்டிருக்காங்க, பன்னெண்டாயிரம் பதினோரு பன்னெண்டாயிரம் கோடி ஏதோ கேட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த தினத்திலேயே கே கேரளா அரசு வந்து அவங்களும் ஒரு கர்நாடக அரசு ஒரு அப்பீல் கொடுத்துருக்கு, எங்களுக்கு வறட்சி எங்களுக்கு பன்னெண்டாயிரம் கோடி வேணும்னு கேட்டிருக்காங்க மத்திய அரசு.
ம்
கேரளா அரசு எங்களுக்கு எட்டாயிரம் கோடி வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்ப இதெல்லாம் எல்லா மாநிலங்களும் அவங்க அவங்க கொடுத்துருக்காங்க. அது அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, எவ்வளவு பாதிப்பு என்னங்கிறத அது பரிசீலிப்பார்கள். பொதுவாகவே திமுக அரசு என்ன சொல்றது என்று சொன்னா, நீங்க கடந்த நாலு நாளைக்கு முன்னால விவாதத்துல நான் கூட அதை வன்மையா கண்டித்தேன்.
ம்
என்ன, ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை என்று பொய் சொல்லுகிறார்கள். இப்ப பொய் சொல்றதையே ஃபேஷன் ஆக்கியிருக்காங்க.
ம் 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 ம்
பொய் சொல்றது அதுக்கு அதுக்கு ரெண்டு பத்திரிகையாளர்கள், ரெண்டு மூத்த பத்திரிகையாளர்னு வந்துடுறாங்க. அவங்க அதை பொய்யை எடுத்து கொடுக்குறாங்க, அதையும் உண்மை மாத்தணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம். அதாவது ஒரு மீடியாவுல உலகம் பூரா இருக்கிற மக்கள் பார்க்கக்கூடிய மீடியாவுல ஒரு பைசா கூட மத்திய அரசு தரலன்னு பொய் சொல்றாங்க.
ம்
அதுக்கு பிறகு கேட்டா என்ன சொல்றாங்க, அது சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கார். எனக்கு ரொம்ப அருமையான நண்பர் நண்பர் சானவாசை தான் சொன்னார், ஒரு பைசா கூட தரல அப்படின்னு சொன்னார். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இந்த வருஷத்துக்கான ஃபண்டு தான் அது. இந்த இந்த வெள்ள இந்த இந்த மாதிரி பொது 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 நிவாரணத்துக்காக கொடுக்க ஒதுக்க வேண்டிய பாதிப்பு இருக்கோ இல்லையோ அதை கொடுத்துருவாங்க.
ம் சரி. ம் ம் ம்
அதை கொடுத்துருக்காங்க. அது இதுக்காக தான் கொடுக்குறாங்க. இதுக்காக தான் அது வருஷம் வருஷம் இது இருக்கும்னு நம்பியே அந்த ஃபண்டு ஏற்படுத்தப்பட்டு அந்த ஃபண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபண்டு பத்தலைன்னு கேட்கறது நியாயம்.
ம்
அந்த ஃபண்டு பத்தலை, எங்களுக்கு இவ்வளவு வேணும், இவ்வளவு ஆயிருக்குன்னு கேட்கறது நியாயம். ஆனா அந்த ஃபண்டே தரலன்னு போய் சொல்றாங்க.
சரி.
அதை அப்புறம் எல்லாரும் பேசுறாங்க. ஒருத்தர் பேசின உடனே எல்லாரும் அதை பேசுறாங்க. அது இந்த மாதிரி ஒரு பொய்யை கட்டமைக்கிற வேலையை பண்றாங்க. அது மீடியா வந்து தடுக்கணுங்கிறது என்னுடைய, நான் ஜெயா பிளஸுக்காக எல்லா மீடியாவுக்கும் நான் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, இந்த மாதிரி போய் ஆஹ்
குமார் சார், நீங்க நினைப்பதை உண்மையை பேசுறதுக்கு தானே நம்ம மீடியா இருக்க பேசிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன வருத்தம்?
கண்டிப்பா அதனாலதான் அதனாலதான் நான் சொல்றேன். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, இதன் வழியா எல்லாத்துக்கும் போய் சேரணும்.
ஆ
இந்த தகவல் என்னன்னா, மீடியாக்கள் இப்ப நீங்க நெறியாளர், நான் ஒரு பொய்யை சொன்னேன்னா நீங்க உடனே கழுத்தை பிடிக்கணும், என்னைய கழுத்தை பிடிக்கணும், எப்படி சொல்றீங்கன்னு கேட்கணும். இது வரணும், இந்த தாட் வரணும்.
சரி சரி
அதுதான் நான் சொல்றேன். ரெண்டாவது, இந்த மத்திய அரசு இப்ப இருக்கிற மோடி தலைமையிலான அரசு, இது அந்தால மாநில அரசு சொல்லிச்சு மத்திய அரசு சொல்லிச்சுன்னு அந்தால விட்டுற மாட்டாங்க. அவங்க ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னால முதலமைச்சர் அவரே வாலிடரா பிரதமரே பேசியிருக்கிறார். ஆகையினால அது இது வந்து இதுக்கு என்ன ஆக்சுவலா என்ன பாதிப்பு இருக்குமோ அந்த பாதிப்புக்கு மத்திய அரசு கடுமையான அதுக்கான முயற்சி எடுத்து கண்டிப்பா கொடுக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை என்னுடைய நம்பிக்கை.
சரி சரி
அதுக்கப்புறம் பினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்றாங்க, அவங்க என்ன அறிக்கை வெளியிடுறாங்கிறத பார்த்து தான் நாம் அதை என்னன்னு சொல்ல முடியும்.
சரி கண்டிப்பா.
இப்போதைக்கு மத்திய அரசு அவங்க அனுப்பியிருக்கிறத பார்த்தா கனிமொழி கனிமொழி அவர்களுக்கு பினான்ஸ் மினிஸ்டர் நல்ல நட்பு அவங்க ரெண்டு பேருக்கும்.
சரி,
அவங்க அழை அவங்க அழைப்பு அவங்களும் கூட இருந்திருக்கிறார்கள். அதனால எல்லா இடத்தையும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ராமநாதபுரம் கூட போயிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அதனால இதுக்கு சரியான தீர்வை வந்து பினான்ஸ் மினிஸ்டர் வந்து அதுக்கு பண்ணுவாங்க, மத்திய அரசு பண்ணும் என்பதுதான் நான் இதுல சொல்ல பதிவு செய்ய விருப்பப்படுறேன்.
ரைட்.